இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
IMF எனப்படும் சர்வதேச நாணய நிதியம் 2026ம் ஆண்டுக்கான உலக பொருளாதார வளர்ச்சி குறித்த புள்ளி விவரங்களை சமீபத்தில் வெளியிட்டது. அதில் 2026ல் உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியில் எந்தெந்த நாடுகள் எவ்வளவு பங்களிக்கும் என்ற பட்டியல் இடம்பெற்றிருந்தது. அந்த புள்ளி விவர பட்டியலை உலகின் முன்னணி பணக்காரர் ElonMusk தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதிகார மையத்தின் சமநிலை மாறிக்கொண்டிருக்கிறது என ஒற்றை வரியில் பதிவிட்டுள்ளார். அதாவது, இவ்வளவு காலமாக உலக பொருளாதாரத்தை வழிநடத்தி வந்த மேற்கத்திய நாடுகளான அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா ஆதிக்கம் குறைந்து ஆசிய நாடுகளின் கரம் ஓங்குவதை ElonMusk இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். இவர் ஏற்கனவே அமெரிக்க அதிபர் டிரம்பின் நெருங்கிய நண்பராக அறியப்பட்டவர். அமெரிக்க அரசின் செலவுகளை குறைக்க உருவாக்கப்பட்ட சிறந்த நிர்வாகத்துக்கான துறையின் தலைவராக சில மாதங்கள் பணியாற்றினார். பின் அமைச்சர்களுடனான கருத்து வேறுபாட்டால் அப்பதவியை ராஜினாமா செய்தார். அதன் பின் ட்ரம்ப் நிர்வாகத்தை அவ்வப்போது விமர்சித்து வருகிறார். இப்போது சீனா, இந்தியாவுக்கு அடுத்து அமெரிக்கா மூன்றாவதாக உள்ளது என இவர் குறிப்பிட்டது கவனத்தை ஈர்த்துள்ளது. ElonMusk பதிவின்படி 26.6% ஜிடிபியுடன் சீனா முதலிடத்தில் உள்ளது. 17% ஜிடிபியுடன் இந்தியா இரண்டாம் இடத்திலும், 9.9% ஜிடிபியுடன் அமெரிக்கா மூன்றாம் இடத்திலும் உள்ளன. இந்தோனேசியா, துருக்கி, Nigeria, Brazil, Vietnam, Saudi Arabia, Germany ஆகிய நாடுகள் அடுத்தடுத்த இடங்களை பிடித்துள்ளன.